வானம் பரந்தது. ஆனால் அதில் ராஜ்யம் செலுத்துபவர்கள் சிலர் மட்டுமே. அதில் முன்னணியில் நிற்பது கழுகு. தைரியமும் கூர்மையும் சக்தியும் சேர்ந்தவன். இன்று இரண்டு கழுகுகள், இரண்டும் பசியோடு, ஒரே இலக்கு, ஒரே இரை. ஆகாயத்திலே மோதிக்கொண்டது போல சிறகுகள் விரிந்தன. காற்று சத்தமாக கிழிந்தது. கண்கள் ஒரே இடத்தில், இரை மீது. அந்த இரை ஒருவருக்கே. பாய்ந்தது ஒன்று, எதிர்த்தது மற்றொன்று. சுழன்று சுழன்று வானமே போர்க்களமாகியது. ஒவ்வொரு நொடியும் தீவிரம், ஒவ்வொரு அசைவும் தீர்மானம். காற்றை வெட்டி பாய்ந்தது. மற்றவன் தடுக்க வானத்தை அதிர வைத்தான். சில நொடிகளில் தீர்க்கப்பட்ட கடும் மோதல். ஆனால் அந்த நொடியின் தாக்கம் இறுதியில் இயற்கையின் விதி. வெற்றி ஒருவருக்கே, மற்றவன் பசியோடு விலகினான். ஆனால் தோல்வி இல்லை. அது அடுத்த வேட்டைக்கான தயாரிப்பு. இதுதான் கழுகின் வாழ்க்கை. பசி, போராட்டம், தைரியம். வெற்றி பெற்றவனே வாழ்கிறான்.